ஏகாதசி தினத்தில் சிரார்த்தம் செய்பவர்கள் பித்ரு பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளலாமா?
நல்ல கேள்வி. அதாவது ஏகாதசி திதி அன்னைக்கு எல்லாரும் கட்டாயம் உபவாசம் இருக்கணும். கட்டாயம் அன்னம் சாப்பிடக்கூடாது. அன்னம் அப்படின்னு சொன்னா சாதத்துக்கு பேர், ஓதனம்னு சொல்லுவா சம்ஸ்கிருதத்துல. சாதம்னு சொல்றோம் இல்லையா, அதை கட்டாயம் சாப்பிடக்கூடாது. மற்றபடி ஏதாவது பலகாரம், அதாவது டிஃபன் மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம் முடியல அப்படின்னா, இல்லை பால் பழம் சாப்பிட்லாம். இந்த மாதிரி உணவு எடுத்துக்கலாமே தவிர கட்டாயம் சாதம் சாப்பிடக்கூடாது யாராக இருந்தாலும். இப்போ ஏகாதசி அன்னைக்கு ஸ்ராத்தம் பண்றா சில பேர், வருஷா வருஷம் ஏகாதசி அன்னைக்கே ஸ்ராத்தம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அப்பா அம்மா ஏகாதசி அன்னைக்கு காலமாயிருப்பா, ஏகாதசி திதியில ஸ்ராத்தம் பண்ணி பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அல்லது இந்த மகாலய பட்சம் நடக்கிறது, மகாலய பட்சத்துல ஏகாதசி அன்னைக்கு நான் வந்து அவளுக்கு பண்றேன், ஹோமம் பண்ணி பண்றேன், பக்ஷ மகாலயம் பண்ணிட்டு இருக்கேன், ஏ டெய்லி தர்ப்பணமா பண்றேன், ஏகாதசி அன்னைக்கு ஹோமம் பண்ணி பண்றேன் அப்படின்னு யாராவது சொன்னான்னா அப்ப என்ன பண்றது? அதாவது இந்த ஸ்ராத்தம் பண்ணினா அந்த ஸ்ராத்த சேஷம், பித்ருசேஷம், பிதற்களுடைய பிரசாதமான அந்த பிதற்களுக்கு உணவளித்து மிச்சம் இருக்குமே அந்த அன்னம், மற்ற தின்பண்டங்கள், இதெல்லாம் எடுத்துக்கிறதா எடுத்துக்காம இருக்கிறதா அப்படின்னு கேள்வி. இது கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். யாரு ஸ்ராத்தம் பண்றானோ அவனுக்கு கர்த்தா அப்படின்னு பேரு. அவனுடைய பத்னி, இரண்டு பேரும் அதுல முக்கிய கர்த்தாக்கள். அப்பாக்கு ஸ்ராத்தம் நடக்கிறது, அம்மாக்கு அல்லது அம்மாக்கு நடக்கிறதுன்னா அவருடைய பையன், மாட்டு பெண், எத்தனை பசங்க இருந்தாலும் அவர் அவர்கள் கர்த்தா, எல்லாரும் கர்த்தா இல்லையா? அப்ப இந்த கர்த்தாவாக இருக்கிறவர்கள் கட்டாயம் பித்ருசேஷத்தை எடுத்துக்கணும். அது ஏகாதசியா இருந்தாலும் அவர்கள் கட்டாயம் பித்ருசேஷத்தை எடுத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். சாதத்தை சாப் சாப்பிட்டு தான் ஆகணும் அன்னைக்கு ஏகாதசியா இருந்தாலும். சாஸ்திரம் சொல்லிருத்து, அது தோஷம் கிடையாது. ஏகாதசி உபவாசத்துக்கு பங்கம் கிடையாது. அன்னைக்கு ஸ்ராத்தம் பண்ணி அவ ஏகாதசி அன்னைக்கு ஸ்ராத்தம் பண்ணி அந்த பித்ருசேஷத்தை அன்னத்தை சாப்பிட்டாலும் ஏகாதசி உபவாசம் இருந்ததாதான் கணக்கு, உபவாசத்துக்கு பங்கம் கிடையாது. ஆனா மற்ற பந்துக்கள்லாம் இருக்காளே, கோத்திரதாயாதிகள்லாம், கோத்திரக்காரெல்லாம் இருப்பாளே, அவாள்லாம் அது சித்தப்பா புள்ள பெரியப்பா புள்ள இந்த மாதிரிலாம் இருப்பா இல்லையா, அவாளும் பித்ருசேஷத்தை வந்து சாப்பிடணும் அப்படின்னு இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஏகாதசி அன்னைக்கு இந்த சிராதம் நடந்ததுன்னா அவ வந்து அன்னம் சாப்பிடக்கூடாது. ஏதோ பித்ரு பிரசாதமாக மற்றது ஏதாவது அதிரசம் அந்த மாதிரி ஏதாவது தின்பண்டங்களை வாங்கி பித்ரு பிரசாதமாக சாப்பிடலாமே தவிர அன்னத்தை சாப்பிடக்கூடாது அவர். இப்படி விபாகம் பண்ணி சாஸ்திரம் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணிருக்கு. ராமராம்.